உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. அப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மார்ச் மாதம் 14ஆம் தேதி துவங்கி ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி முடிவடைகிறது. 40 நாட்கள் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி மகர ராசிக்காரங்களுக்கு, அதாவது மகத்தான எனக்கு பிடித்த மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்போ இந்த மகர ராசிக்காகப்பட்டது மகர ராசியிலிருந்து இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு போறாங்க. இப்ப மகர ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போறாங்க. அப்ப அந்த மகர ராசியில் செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உச்சம் பெறும் கிரகம். இப்ப மகர ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உச்சம் பெறுகிறாங்க. அப்ப அந்த உச்சம் பெறக்கூடிய கிரகம் 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்துக்கு, வாக்குஸ்தானத்துக்கு, அந்த தனஸ்தானத்துக்கு அந்த செவ்வாய் பகவான் போகும்போது என்ன செய்யும், எந்த விதமான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப அது மட்டும் இல்ல, இந்த மகர ராசிக்கு 4ஆம் இடத்து ஆதிபத்தியமும் 10ஆம் இடத்து ஆதிபத்தியமும் இந்த செவ்வாய் பகவான் பெறுகிறாங்க. அதாவது கேந்திராதிபதி. அப்ப அந்த கேந்திராதிபதி இப்ப 2ஆம் இடத்துக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த குடும்பஸ்தானத்துக்கு வந்த அந்த செவ்வாய் பகவானுடைய நிலை எப்படி இருக்கும்? இதற்கு முன்னாண்ட அந்த செவ்வாய் பகவான் மகரத்துல இருந்து உச்ச பலம் அமைஞ்சு அந்த உச்ச பலத்தின் மூலியமாக மகர ராசிக்கு நல்ல பலனை கொடுத்தாரு. இப்ப குடும்பஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாரு, வாக்குஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாரு. அப்ப அந்த குடும்பஸ்தானத்துக்கு வந்த சனி பகவான், சாரி செவ்வாய் பகவான் சனியோடு இணைஞ்சிருக்கிறாரு. அப்போ இவங்களுக்கு அந்த சனி பகவான் ஆட்சியா இருக்கிறாங்க. அந்த ஆட்சி பெற்ற சனியோடு இந்த செவ்வாய் பகவான் இணைஞ்சிருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து செவ்வாய் சனியுடைய சேர்க்கை. அப்ப அந்த செவ்வாய் சனியுடைய சேர்க்கை இருக்கிறதுனால, அங்கே சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறாரு. அப்ப அந்த குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருப்பதனால அந்த குடும்பத்துல இதற்கு முன்னாண்ட இருந்து வந்த மன கஷ்டம், குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள், அந்த குடும்பமாகப்பட்டது ஒரு கௌரவமா வாழ்ந்துட்டு வந்துச்சு, கௌரவ வேஷத்துல வாழ்ந்துட்டு வந்துச்சு. நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டா நல்லா இருக்கிற அப்படின்னு முதல்ல சொல்லும் போடியோ அந்த மனசு சொல்லாத ஒரு குழப்பமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்தாங்க மகர ராசிக்காரங்க. அப்ப அந்த மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த செவ்வாய் பகவான் குடும்பஸ்தானத்துக்கு வந்ததுனால இந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது கண்டிப்பாக உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகள் கண்டிப்பாக தீரும். அப்போ கணவன் மனைவி சங்கடத்தோடு, சலிப்போடு, குழப்பத்தோடு வாழ்க்கையில் இருக்கலாமா பிரிஞ்சு போயிடலாமா அப்படிங்கிற சூழ்நிலைகளோடு வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாலுமே இந்த பீரியட்ல அந்த எண்ணங்களாகப்பட்டது மறைஞ்சு கணவன் மேல மனைவிக்கு திருப்தியான அனுகிரகமும், மனைவிக்கு கணவன் மேல ஒரு திருப்தியான அனுகிரகமும், கணவனுக்கு மனைவி மேல ஒரு திருப்தியான அனுகிரகமும் வரக்கூடிய சூழலை உருவாக்கும். அப்ப அதே சமயத்துல இந்த காலகட்டத்துல பிரிந்து போனவர்கள் கண்டிப்பாக ஒண்ணு சேரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஏழரை சனியே நடந்து அந்த ஏழரை சனியினுடைய விளைவாக குடும்பத்துல கஷ்டங்கள், பிரச்சனைகள், சோதனைகள், வேதனைகள் எல்லாமே வந்து இந்த வேதனையினால குடும்பத்துல குழப்பத்தினால ஆணும் பெண்ணும் பிரிஞ்சு போயிருந்தாலும் இந்த செவ்வாய் பகவான் குடும்பஸ்தானத்துக்கு வந்ததுனால கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மகர ராசியில் பிறந்த ஆண்களுக்கோ பெண்களுக்கோ அந்த குடும்பம் ஒண்ணு சேருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. இது நல்லா மனசுல வச்சுக்கோங்க. இந்த மனசுல வச்சு கண்டிப்பாக நான் சொல்வது நடந்தே தீரும். அப்படி நடந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ல எழுதுவீங்க. அப்ப நீங்க சொன்ன மாதிரி நடந்துருச்சுங்க, நாங்க வாழ்க்கையில பிரிஞ்சிருந்தோம், சேர்ந்துட்டோம், எங்க குடும்பத்துல பிரச்சனையா இருந்துச்சு, அந்த பிரச்சனையாப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து இப்ப நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அந்த உருவாவதை நீங்க எனக்கு சொல்லுவீங்க. இது மட்டும் இல்லை, அந்த வாக்குஸ்தானம் நீங்க கொடுத்த வாக்கை கண்டிப்பாக காப்பாத்துவீங்க. இதற்கு முன்னாண்ட ஒரு குடுக்கல் வாங்கல்ல ஒரு வாக்கு கொடுத்து வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை உருவாகி போச்சு. நீங்க யாருக்கிட்டையுமே கடனே கேட்க மாட்டீங்க. கடன் வாங்குவது உங்களுக்கு பிடிக்காது. நீங்க 4 பேர்த்துக்கு கொடுக்கக்கூடிய நிலைமையில இருந்தீங்க. இப்ப அந்த நிலைமையாகப்பட்டது மாறி நீங்க அடுத்தவங்ககிட்ட கடன் கேட்க வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. அப்படி கடன் கேட்டு அதை வாங்கி அதை சொன்ன நேரத்துல அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாமலும் மனசுக்கு கஷ்டங்கள் வந்துச்சு. அப்ப இந்த பீரியட்ல நீங்க வாக்கு கொடுத்தாலும் அந்த வாக்கு காப்பாத்துவீங்க. உங்களுடைய வாக்கு, அதாவது வந்து நீங்க கொடுக்கக்கூடிய வாக்குக்கு வந்து நல்ல மரியாதை இருக்கும். அந்த மரியாதையை நீங்க கெட்டு போகாமல் காப்பாற்றக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு. இந்த நேர காலத்து பிரகாரம் உங்களுடைய தகுதி, தரம், அந்தஸ்து எல்லாமே உயரும். சமுதாயத்துல மரியாதை கிடைக்கும். உங்களுடைய பழக்க வழக்கத்தின் மூலியமாக கண்டிப்பாக நல்ல மரியாதை கிடைக்கும். அப்போ உங்களுடைய சொந்த பந்தத்துக்கு இவர் வந்து நல்லா வந்துட்டு இருக்கிறாரு, நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்லா சாதிக்கிறாரு, நல்லா தொழில் பண்றாரு, முதல்ல இருந்ததுக்கு இப்ப பரவாயில்ல அப்படிங்கிற பேர் வாங்குவீங்க. அப்ப அந்த அளவுக்கு இந்த குடும்பஸ்தானமும் அப்போ உங்களுடைய வரவு செலவு சம்பந்தப்பட்ட இடங்களும் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதுபோக இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு +2 எக்ஸாம் எழுதியிருந்தாலும் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அது போக இப்போ காலேஜ் படித்து அப்போ அந்த காலேஜ் பாஸ் பண்ணி ஒரு நல்ல யூனிவர்சிட்டி வேணும், ஒரு நல்ல காலேஜில் நம்ம சேரணும், இந்தியாவில் சேரணும், இல்லை வெளிநாட்டில் சேரணும் அப்படி முயற்சி பண்ணினாலும் அந்த முயற்சிகள் இப்போ திருவினையாகும். அது போக டிஎன்பிஎஸ்சி குரூப் ஏ சம்மந்தப்பட்டது, ஐஏஎஸ் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி எக்ஸாம் எழுதுறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப திருப்தியாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அந்த எக்ஸாமை கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அப்போது ஒரு ப்ரமோஷனுக்கோசரம் ஏதோ நீங்கள் கோர்ஸ் பண்ணணும், இல்லை உங்களுடைய வேலையில் இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணால் தான் நமக்கு இன்னுமே நல்ல மரியாதை கிடைக்கும், ஒரு நல்ல வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும் அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் நீங்கள் எழுதக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இப்போ ஏழரை சனியை பற்றி கவலையப்படாதீங்க. அந்த ஏழரை சனி முடியக்கூடிய தருவாய் வந்துருச்சு. இந்த முடியக்கூடிய தருவாயில நல்லதுதான் கண்டிப்பாக நடக்கும். இது போக பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் ஆப்பட்டது 4ஆம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்குறாங்க. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறாங்க. இப்போ அந்த 5ஆம் இடம் என்பது பூர்வீகம் சம்பந்தப்பட்டது, உங்களுடைய அறிவுத்திறன் சம்பந்தப்பட்டது, நீங்க வாழக்கூடிய அந்த வளர்ச்சி சம்பந்தப்பட்டது. அப்போ உங்களுடைய வளர்ச்சி கண்டிப்பாக வேகமாக வளர்வீங்க. அப்போ உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமை, உங்களுடைய முயற்சிகள், இதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப அந்த வாய்ப்புகள் மூலியமாக நீங்க நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. இது சத்தியம், இது உறுதி. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க இதற்கு முன்னாண்ட எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டீங்க, எப்படி எப்படியோ வாழணும்னு நினைச்சீங்க, ஏன் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு தெரியல. நீங்க நல்லது நினைச்சீங்க, எல்லாமே கெட்டதாவே வந்துச்சு. சொசைட்டில மரியாதையை சம்பாதிக்க முடியல, நண்பர்கிட்ட மரியாதையை சம்பாதிக்க முடியல, சொந்த பந்தத்துல மரியாதையை காப்பாத்திக்க முடியல, வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க முடியல. இது மாதிரி கஷ்டத்துக்கு எல்லாமே ஆளானீங்க. அந்த கஷ்டத்திலிருந்து விலகி இப்ப நல்ல பொசிஷனுக்கு வந்தாச்சு. அப்ப அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு 8ஆம் இடத்தையும் பார்க்கறாங்க, 9ஆம் இடத்தையும் பார்க்கறாங்க. அப்ப அந்த 8ஆம் இடத்தை பார்ப்பது ஆயுள் தோஷம், ஆயுள் கண்டம், விபத்து, இதை வந்து கண்டிப்பாக நடக்கிறதுக்கு விடாது. அது போக உங்களுக்கு வந்து இந்த கடன் வாங்கிட்டு வனவாசம் போறது, கடன் வாங்கிட்டு உங்களால் கொடுக்க முடியலைங்கிற சூழ்நிலை வர்றது, அப்போ அடுத்தவங்க மூலியமாக இகழ்ச்சி உருவாகிறது, இது எல்லாமே இந்த செவ்வாய் 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வராது.
9ஆம் இடத்தையும் பார்க்கறாங்க, பாக்கியஸ்தானத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால மகர ராசிக்காரங்கள் வாழ்க்கையில ஒரு துளி கூட பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை உங்களுடைய ராசியில் உச்சம் பெறும் கிரகமான செவ்வாய் பகவான் தனஸ்தானத்துக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய வாழ்க்கையில எனக்கு இது நடக்கல, எனக்கு இது சரியாகல, எனக்கு வந்து இப்ப வெளிநாடு போகணும்னு நினைச்ச விசா கிடைக்கல, வெளிநாட்டுல சிட்டிசன்ஷிப் ஆகணும்னு நினைச்ச அது முடியல, இப்படிங்கிற பிரச்சனைகளே இருக்காது. அப்போ வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உருவாகும். வெளிநாட்டுல சிட்டிசன்ஷிப்புக்கு நீங்க ஏதாவது முயற்சி பண்ணியிருந்தாலும் அது நடக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. எந்த ரூபத்திலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அந்த மனசுல இருக்கக்கூடிய அந்த வேதனைகள், அந்த மன ரோகமாகப்பட்டது உங்களை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய நேரங்கள் வந்தாச்சு. அப்ப அந்த 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால நான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னுடைய கஷ்டங்கள் விலகிட்டு இருக்குது, எனக்கு நல்ல நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறத நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக இது நடக்கும். நீங்க உங்க கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல இது எழுதியே தீருவீங்க. அப்ப நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது போக உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு விதி பலன் சொல்லக்கூடிய அந்த ஜாதகத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிப்பது. இது வந்து இப்போ கோல்சார பலன்கிறது நாம் சொல்றது 30% தான் நீங்க எடுத்துக்க முடியும். மீதி 70% ஆப்பட்டது உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும். அப்ப அந்த ஜாதகம் சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படிங்கிறத கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம். விருப்பம் உள்ளவங்க பார்க்கலாம். உங்களுடைய வாட்ஸ்அப்பை அனுப்புங்க, எல்லாமே பார்த்து சொல்றோம். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.